பிக் பாஸ் வீட்ல இருந்து நந்தினி வந்து இப்போ அஃபிஷியலா வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாயிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாமா? பிக் பாஸ் சீசன் 9 ஆரம்பிச்சு விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரியான ஒரு போட்டியாளரை பார்க்கவே முடியலையே. ஒவ்வொரு சீசன்லயும் கண்டிப்பா யாராச்சும் ஒருத்தவங்க இதை பண்ணுவாங்களே, இந்த சீசன்ல பார்க்க முடியலையே அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நேத்து 4வது நாள் இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. யாருன்னு கேக்குறீங்களா? நந்தினி தாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவ்வளவோ டாஸ்க் எல்லாமே பண்ணி இந்த நிகழ்ச்சி வந்து அந்த அளவுக்கு ஒரு கனவு அப்படின்னு சொல்லிலாம் நிறைய உள்ள வருவாங்க. ஆனா உள்ள வந்த 2வது நாளே பார்த்தீங்க அப்படின்னா, நான் எப்படா இந்த வீட்ட விட்டு வெளில போவேன்? என்ன அனுப்பிச்சிருங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாரி கெஞ்சுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது கார்டன் ஏரியால உட்கார்ந்து போட்டியாளர்கள் எல்லாருமே பேசிட்டு இருப்பாங்க போல. அவங்க வந்து எப்பவும் போல சிரிச்சு கலாய்க்கிற மாரி பேசியிருப்பாங்க போல. அதுல ஒரு விஷயம் வந்து நந்தினி வந்து காதுல விழுந்திருக்கு. இத கேட்ட உடனே பயங்கரமா அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் அழுகுறோம்? எதுக்கு அழுகுறோம்? சொல்லாமலே திடீர்னு உட்கார்ந்து அழுகுறதுனால, பக்கத்துல இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் எல்லாருமே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. எல்லாருமே போய் சமாதானம் பண்றாங்க. சமாதானமே ஆகல. அவங்க பாட்டுக்கு அழுதுகிட்டே இருந்தவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த விஷயத்த சொல்றாங்க. "நீ வந்து எதுக்குமே லாயக்கு கிடையாது. நீ சிரிக்கிறதுக்கு மட்டும் தான் லாயக்கு" அப்படிங்கிற மாரி சொல்லவும் ஷாக் ஆயிட்டாங்க. யாரும்மா சொன்னது? யாரும்மா சொன்னது? அப்படின்னு சொன்னாலும் அதையும் சொல்ல மாட்றாங்க. ஆனா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ்க்கு மேல என்ன ஆச்சு அப்படின்னா, என்ன தனியா விட்டுருங்க. நான் போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நேரா அப்படியே வெளில நடந்து வராங்க. சபரி வந்து அந்த டைம்ல ஏம்மா அழுகுற? என்னாச்சு? வாம்மா பேசலாம் உட்காந்து நான் சமாதானப்படுத்துறேன் அப்படிங்கிற மாரி சொல்றாரு. இல்ல, இல்ல என்ன கொஞ்சம் தனியா விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நேரா என்ன பண்றாங்க, அந்த பாத்ரூம் பக்கத்துல ஒரு ரூம் இருக்கு இல்லையா? அந்த ரூமுக்குள்ள வந்து போறாங்க. அந்த டைம்ல அங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருந்த பிரவீன்ராஜ் வந்து பார்த்துட்டு, "என்னம்மா ஆச்சு அழுகுற? என்கிட்ட சொல்லுமா நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்" அப்படின்னு சொல்லி சிரிக்கிற மாரி நெறைய விஷயங்கள்லாம் பண்றாரு. நல்லா அழுதுகிட்டே இருந்தவங்க திடீர்னு பார்த்தா சந்திரமுகியா மாறிட்டாங்க. என்ன தனியா விடுறீங்களா இல்லையா? யாராச்சும் என்கிட்ட பேசுனீங்க அவ்வளவுதான் உங்களுக்கு அப்படிங்கிற மாரி பயங்கரமா கத்திட்டாங்க. இந்த கத்துற கத்த பார்த்து சபரீசன் அப்படியே பயந்து வெளில வந்துட்டாரு. பக்குன்னு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. பிரவீன் ராஜும் ஓகே இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி அவரும் வெளில வந்துட்டாரு. அதுக்கப்புறம் கனி வந்து பொறுமையா உட்கார்ந்து உள்ள பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க கிட்ட மட்டும் தான் கொஞ்சம் சமாதானம் ஆகுற மாரி தெரிஞ்சுது. நான் வந்து வெளியில எப்பவுமே அழுதுகிட்டு தான் இருப்பேன். 4 செவுத்துலயே அடைஞ்சு கிடப்பேன். நெறைய அழுது அழுது என் வாழ்க்கையில அவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து தான் 4 பேர நான் மனுஷால பார்க்கிறேன். இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தான் சிரிக்கிறேன். ஆனா என்ன யாரோ ஒருத்தவங்க வந்து நீ சிரிக்க மட்டும் தான் லாயக்குன்னு சொல்ட்டாங்க. அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. நான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இல்ல. நான் வந்து கிளம்புறேன். எனக்கு இங்க இருக்கிறது புடிக்கல அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்க்கு மேல என்ன ஆச்சு அப்படின்னா, ரொம்ப ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இவங்களுக்கு ஏதோ ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி மத்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பயந்துட்டாங்க. இருந்தாலும் கனி வந்து கடைசி வரை உட்கார்ந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6, 7 மணி நேரம் இந்த லைவ் ஷோல அது மட்டும் தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. கனி வந்து பொறுமையா அவங்க காலையில இருந்து சமைச்சு ரொம்ப டயர்டா இருந்தாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு வந்து ஏதோ ஆயிடும் அப்படின்னு சொல்லி பொறுமையா அவங்க தலைய பிடிச்சு விட்டுட்டு, "நீ வந்து உன் வாழ்க்கையில நடந்த சந்தோஷமான விஷயங்கள ஏதாச்சும் என்கிட்ட சொல்லிக்கிட்டே இரு. அப்பதான் நீ ரிலாக்ஸ் ஆவ" அப்படின்னு சொல்லி பொறுமையா ஆறுதல் பண்ணி ஓரளவு சமாதானப்படுத்தி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்க்கு மேல ஓகே அப்படிங்கிற மாரி சொல்லி தூங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. நேத்து அப்படி இருந்தவங்க இன்னைக்கு காலையில பார்த்தா ரொம்ப ஆக்டிவா தான் இருந்தாங்க. பழசு எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க போல. சரி ஓகே இவங்க வந்து நல்லா தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாரி தான் போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ ஒரு தகவல் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வந்து பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியேறினதா சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல.
இன்னைக்கு லைவ் வந்து நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா தெரிஞ்சிரும். அந்த அப்டேட் வந்து வருதாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பிக் பாஸ்ல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. 20 மனுஷாள்கள் உள்ள இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதம் வந்து பிடிக்கும். ஒருத்தங்க ஜாலியா பேசுவாங்க. அது ஒருத்தங்களுக்கு ஹர்ட் ஆகும். இந்த பிக் பாஸ் வீடு அப்படின்னாலே சந்தோஷம், சோகம், அழுகை எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அப்படி எல்லா இத்தனை பிக் பாஸ் சீசன் பார்த்துட்டு தான் அவங்க வந்து உள்ள வந்திருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி சென்சிட்டிவா இருக்கிறவங்க நமக்கு இந்த வீடு செட் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை அவங்க ஒமிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இன்னொருத்தங்களுக்கு கனவு மாதிரி நினைச்சிட்டு இருக்க ஒருத்தங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த வாய்ப்பு வந்து போயிருக்கும். தேவையில்லாம இப்போ உள்ள வந்து இந்த மாதிரி சிச்சுவேஷன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் உள்ள வந்து இப்படி பண்றது நியாயமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.